ஓம் அகத்தீசாய நமக. இது மாதிரி தேவ உரையாக திருமுருகப்பெருமான் உரையும் அகத்திய பெருமான் முறையும் கண்டவர்கள் வியக்கும் வண்ணம் ஆங்காங்கே இதை கேட்க பறைசாற்று நிலையெல்லாம் கேட்காதவங்கெல்லாம் சும்மா என்ன நடக்கு அங்கே, என்னதான் நடக்கு அங்கே அப்படின்னு அங்கே இருந்து இங்கே வரவும் முடியாமல் அந்த நிலைகள், அந்த அந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குல்ல, நான் என்ற நிலை, அந்த வேற்று மாற்று நிலைகள் நீங்கள் சொல்லக்கூடிய நிலைகளெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு இங்கே நடக்குது உண்மை, ஆனால் வர முடியல. போனேன்னா சரணாகதி இருந்தால் தானே இங்கே வர முடியும். வந்தவங்க பாக்கியசாலிகள், இங்கே வந்தவங்க வரப்போகிறாங்க, எங்கேயும் போக முடியாது, தப்பவே முடியாது. தான் பெரிய மகான்னு சொல்லிறவங்க இந்த எல்லைக்கு வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லாட்டி சூட்சமத்துலையாச்சும் இங்கே வந்துடுவாங்க. ஏன்னா இங்கே பிரபஞ்சம் உட்காந்துருச்சு, பிரபஞ்ச மையம் உட்காந்துருச்சு, இறை பேசும் தளமாயிருச்சு. அங்கங்கே இருக்கக்கூடியவங்களாம் அவங்களோட வேற்று நிலைகளை கையில் வச்சுக்கிட்டு அதை காலை கெட்டி போட்டுக்கிட்டு வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. காலம் கனியும் கட்டவளும் அவங்க வந்துடுவாங்க. இங்கே வரையில் எல்லா ஒரு கை தட்டினா ஓசை இருக்காத மாதிரி எல்லா கரங்களும் சேர்ந்து தட்டக்கூடிய ஓசையில் கலியும் காணாமல் போயிடும். அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி படை இல்லாமல் இல்லை, படை வீரர்களை இங்கே உள்ளவங்களை தான் நம்மளை தான் மாற்றக்கூடிய நிலை தான் கலியுகம் மாறி தர்மயுகம் மலரணுங்கிறதுக்கு. அப்போ உனக்குள்ளே தான் எல்லா மாற்ற நிகழ்வுகளும் இருக்குது அப்படின்னு உயர் சூட்சமத்தை அகத்திய பெருமான் சொல்லிட்டார். அழிக்கன்னா 5 நிமிஷத்தில் அழிச்சிடலாம், ஆக்கன்னா கஷ்டம். அதாவது ஒரு கெட்டுப்போன பொருளை வந்து அதை சரி பண்ணக்கூடிய விஷயந்தான் பெரிய விஷயம். ஒரு புது வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம், ரிப்பேர் ஆன வண்டியை ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணணும். அங்கங்கே சில சில விஷயங்கள் சுத்தப்படுத்தணும், அதை மேன்மைப்படுத்தணும், அதுக்கு என்னென்ன விஷயங்களோ செய்யணும். அந்த விஷயத்தை தான் சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து சபையோட இணைஞ்சிருந்து திருப்பணிக்கு தயாராகுங்க, திருமுருக பணிக்கு தயாராகுங்க, பரந்தாமனோட பணிக்கு, ஈஸ்வரனோட பணிக்கு, மொத்தத்தில் பிரபஞ்ச பணிக்கு தயாராகுங்க, யுகமாற்றத்திற்கு தயாராகாங்க அப்படின்னு சொல்லுது. தயாராகுங்கன்னு யாரை கூப்பிடுது? யாரை கூப்பிடுது? உள்ளுக்குள்ளே யார் உட்காந்துருக்கா? அவர் தான் கூப்பிடுதாரு. அப்புறம் போய்த்தானே ஆகணும். நமக்குள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கிறத கூப்பிடுதாரு. நம்ம வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம், வேஷத்தை கலைச்சிட்டு ஓடியாங்கன்னு சொல்லுதாரு. வேஷம் என்னது? காம குரோத லோப மதம் ஆச்சரிய பஞ்ச பொறிகள்பால் ஈர்க்கப்பட்டு அதனோட சுழற்சிக்குள்ளே போய் மயங்கி மதிமயங்கி விழி பிதுங்கி அலைதோம். எங்கே நம்ம உணர முடியல. தன்னை உணர தனக்கு ஒரு கேடு இல்லைன்னுக்காங்க. தன்னை எங்கே உணர? யுகத்தில், இந்த யுகத்தில் வேறு யுகங்களில் தன்னை உணரதை சொல்லியிருக்காங்க. அதே கஷ்டமாக இருந்திருக்கு. கலியுகத்தில் உணர்றது ரொம்ப கஷ்டம். இங்கே வந்து உட்கார்ந்தாவே அதுக்கே ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லையா என்ன? உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமலா எல்லோரும் இங்கே வந்திருக்கு? பிரச்சனைகள் இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது. இங்கே வரணும்னு நினச்சைய வந்துட்டேய. அதனால் கலியுகம் மாறணும்னு நினச்சா மாறிடும். அந்த அந்த எதை வரணும்னு இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க. காசு பணம் வச்சுருக்கிறவங்க இங்கே வரணும்னு நினச்சா முடியுதா? முடியலை. தன்னை பெரிய பதவி அந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க இங்கே வரணும்னு நினச்சா முடியல. ஏகப்பட்ட பேர் இங்கே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னை மகான் நினச்சிக்கிட்டு இருக்கவங்க வர முடியுதா? யோகி ஞானின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க வர முடியுதா? முடியல. அப்போ நீங்கள் வந்தவங்கெல்லாம் பாக்கியசாலிங்கள், பயன்படுத்திக்கோங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு வாழும் கலையை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்குது. எதுக்கு கஷ்டம் வருதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்குது. எதுக்கு வேதனை வரணும்னு சொல்லி கொடுத்துருக்கு. எதுக்கு தோல்வி வருது, எதுக்கு அவமானங்கள் வருது, எதுக்கு அவப்பெயர்கள் வருது, எல்லா விஷயங்களும் சபை இந்த ஆதிக்கைலாய சிவசூட்சம நூலில், அதாவது பச்சை பிள்ளைக்கு எது ஜீரணமாகுமோ, அதாவது ஒரு அன்னையோட கரங்களில் அந்த அந்த உணவை வந்து எவ்வளோ மிருதுவாக்க முடியுமோ அதோட அந்த அன்னையோட பாசத்தையும் கருணையும் அந்த குழந்தையின் பால் வச்சிருக்கிற அந்த நிலைகளையும் எல்லாத்தையும் வச்சு ஒரு தன்மையோடு அப்படி இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், உணவாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஜீரணம் ஆகக்கூடிய அளவில் உங்களுக்கு, ஏன்னா அரட்டதை தான் அந்த இது உங்களுக்குள்ளே இருக்கிற வேற்று நிலையில் சுட்டி காட்டுறது எதுக்குன்னா, ஏய் சாப்பிடு அப்படின்னு ஒரு அரட்டு பண்ணுமா, அது வந்து அரட்டு கிடையாது, அந்த அரட்டு தான். ஏன்னா அந்த அரட்டில் அந்த குழந்தை அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு, டக்குனுக்கு உணருக்கு வந்து வாயை திறக்கும், அப்போ வந்து ஊட்டிடுவாங்க. அந்த சோழி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள்கிட்ட திட்டுது இங்கே வந்து சொல்லதெல்லாம் இதெல்லாம் இருக்குது உங்களுக்குள்ளே, தூக்கி தூர எறிங்க அப்படின்னா தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற தன்மையில் உங்களுக்கு நல்ல திடமான உணவாக, ஆரோக்கியமான உணவாக, எப்படி பருப்பில் நெய் ஓட்டு மசித்து கையிலேயே மசித்து, அங்கே மசிச்சது ஆனால் அது கையில் மசித்து இப்படி தின்னா தான் இந்த பிள்ளைக்கு ஜீரணமாகும். அந்த நிலையில் உங்களுக்கு சாப்பாடு பகிரப்படுது. ஞானத்தை சாப்பாடாக கொடுக்கக்கூடிய சபை இது. நல்லா சாப்பிட்டுக்கோங்க, படிப்படியாக சாப்பிடுங்க. அதுக்கு திடமான உணவு இருக்கும். பிறகு எதை நீங்கள் கல்லை தின்னா கூட செமிக்கிற அளவுக்கு உங்கள் அங்க அவயங்கள்லாம் ஸ்ட்ராங் ஆயிரும். அதான் சிவசபை. அந்த விஷயத்தான் அகத்திய பெருமான் படிப்படியாக படிப்படியாக எனக்கு அப்படி தான் செஞ்சார். அதனால் எனக்கு வந்து அப்படி தான் செஞ்சார். ஜீரணம் எப்படி ஆகணுமோ அப்படி ஏமாற்றி ஏமாற்றி இங்கே வா அங்கே வா, சினிமாவுக்கு போகலாம், நீ சினிமாவில் பெரிய ஆளாயிருவ, கதை எழுதுவ, படம் எடுப்ப, அப்படி இப்படின்னு அங்கே சென்னைக்கு கூப்பிட்டு போய் அது நீ ஃபேமஸான ஆளாயிருவ அப்படி இப்படின்னு அப்படியே கூப்பிட்டுட்டு போனார். என்ன அதான் ரைட்டு, அப்போ நம்ம பெரிய நம்ம தோற்றமெல்லாம் மாறிடுன உடனே நான் அப்போ பெரிய டைரக்டர் ஆயிடுவோம் போலுக்கு அப்படின்ட்டு அப்படி போகிற பின்னாடியே போனேன். கொண்டு போய் அங்கே போய் காமிச்சோன்னே இந்த உலகத்தை பார்த்தோன்னே, ஓ இது இவ்வளவு இருக்கா இங்கே, இது சரிப்பட்டு வராதுன்னா அப்போ நீ ஊரை பார்த்து போயிரு, உனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. இங்கேருந்து திருப்பி வேறு ட்ராக்கில் தூக்கி மாற்றி விட்டாங்க. அது மாதிரி உங்களை வந்து இப்போ வந்து சபை வந்து அப்படியே கூட்டி வருது. உங்களுக்கு கஷ்டம் தானே இருக்குது, என்ன கஷ்டம் இருக்குது, என்ன பொருளாதார கஷ்டமாக என்ன இருக்குது உங்களுக்கு, இது இருக்கா, ப்ரமோஷன் வரலையா, அது வரலையா, இது வரலையா, சரி ரைட்டு வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கோ, இதை வாங்கிக்கோன்னு அடி கூட்டி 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 உங்களை வந்து சரி இகலோகத்தில் இருக்கிற விஷயங்கள், ஓஹோ இவ்வளவு தானா, பிள்ளை மேலே பாசமாக இருக்கியா, மனைவி மேலே பாசமாக இருக்கா, இல்லை சொந்தக்காரங்க மேலே பாசமாக இருந்துக்கோ இருந்துக்கோ, அதுக்குள்ளேயே முங்கிராத, இருந்துக்கோ. என்ன வேணாலும் நினச்சிக்கோ, எனக்கு காசு வேணும், பணம் வேணும், எனக்கு புகழ் அடைஞ்சிக்கோ, நல்ல வழியில் அடையாத, கெட்ட வழியில் அடையாத, யாரையும் கெடுத்து அடையாத, யாரையும் வேதனைப்படுத்தி அடையாத, புகழ் எவ்வளோ வேணாலும் அடைஞ்சிக்கோ, அடுத்தவங்க கண்ணீரில் கோட்டை கட்டி வாழாத, நீ எவ்வளோ நாளும் நீ வாங்கிக்கோ பிரபஞ்சத்திலிருந்து, ஆனால் குடு அப்படிங்கிறது சொல்லுது இடம். எவ்வளோ நாள் நீ எடுத்துக்கோ பிரபஞ்சத்தில் இருந்து, உனக்கு அல்ல குறையாத புதையல் இருக்கு அள்ளிக்கோ, ஆனால் குடு அப்படின்னு சொல்லுற இடம் தான் இது. நீ சம்பாத்தியம் பண்ணாத, அதை பார்க்காத, இதை பார்க்க, பாரு, செய்ய, வாங்கு, அது அடுத்தவங்களுக்கு உள்ளது. பிரபஞ்சத்தில் திருப்பி வச்ச இடத்துல வைக்கணும்ல, நீ வானைக்கு வச்சு கூட்டி படைக்க புதைச்சிட்டு போயிட்டீங்கன்னா யாருக்கு பிரயோஜனப்படும் அது? அதனால் கொடுத்துட்டு போ, அதை எல்லாருக்கும் பகிர்ந்துட்டு போ அப்படின்னு சொல்லுது. பகிர்ந்துட்டுனா என்னது? அதை பகிர்ந்தா தான் அடுத்து உன் பிள்ளைகளுக்கு வரும். பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கணும்ல உனக்கு. எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு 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 போயிட்டு அங்கே கொண்டு என்னது ஒரு பணமே எடுத்துக்கிடுவோம், திடப்பொருளே எடுத்துக்கிடுவோம், ஒரு பேப்பரில் அடிச்சுட்டு தான் அதை நம்ம பெரிய விஷயமாக வச்சுக்கிட்டு இருக்கோம், அதே எடுத்துக்கிடுவோம். அது வந்து பயன்படும் போது தானே அதனோட மதிப்பு மரியாதை தெரிய வருது. அதை பொத்தி வச்சு உள்ளே வச்சு பூட்டி வச்சுட்டான்னா அது செமிச்சு போயிடும். அது இல்லைன்னு சொல்லுவியா யார்கிட்ட கேட்டாலும், எங்களுக்கு செமிக்கிற அளவுக்குலாம் இல்லை அப்படின்னு, எங்களுக்கு தேவை ரொம்ப இருக்குது அப்படின்னு சொன்னாலும் வரும்போதே கொடுக்கணும், இருக்கும்போதே கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த பாட்டில் வருதுல, ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அது உண்மைதான். ஓடி ஓடி உழைங்க, ரொம்ப சேர்த்துக்கோங்க, தேவைக்கு அதிகமாக சேர்க்க வேண்டாம்னு சொல்லுது இடம். இன்னும் இருக்காங்க, அவங்க பசியோடு இருக்காங்க, பட்னியோடு இருக்காங்க, வேதனையோடு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு கொடுத்தாந்தான் பிரபஞ்சம் திருப்பி புத்துயிர் பெறும். அப்போ தான் நம்ம குழந்தைகளுக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு அப்படி தான் ஏமாற்றணும். உங்கள் குழந்தைகளுக்கு நாளைக்கு வந்து நல்லா அவங்க புண்ணியமாகி அவங்களுக்கு பதவி, அவங்களுக்கு கணவன், அவங்களுக்கு மனைவி, பிள்ளை, கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயங்கள், அவங்களோட வாரிசு நிலைகள், இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்ல. அப்போ புண்ணியத்தை நம்ம சேர்த்து வைக்கணும். அதான் புண்ணியம் செய்யுங்கன்னு செய்யுது. காசு பணம் இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ இங்கே காசு பணம் வச்சுக்கிட்டா செஞ்சுக்கிட்டு இருக்கு சித்தா சபை ஒன்றுமே இல்லை. கர்ணன் சொன்ன மாதிரி எனக்கு நாடு இருந்தது, நகரம் இருந்தது, சொத்து எல்லாமே இருந்தது, நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். உனக்கு என்னையா இருக்குது, நீ கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னு இங்கே கேட்டார் கர்ண பகவான். உன்கிட்ட என்ன இருக்குது கொடுக்கறதுக்கு? ஒன்றுமே இல்லை, ஆனால் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னு சொன்னார் கர்ணனே வந்து. அப்போ வந்து இங்கே என்ன ஒன்றுமே இல்லை தான், ஆனால் கொடுத்துக்கிட்டு இருக்குல்ல, எது இருக்குது? என்னும் கிடையாது.
உள்ளுக்குள்ளே பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஜீரோ. ஜீரோன்னா சைபரு. சைவருக்குள்ளே இருந்து பிறகு எல்லாம் வரத்தானே செய்யும். இங்கே ஒன்றுமே இல்லை, இங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை. ஆனால் உள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. அல்லல்ல ஆதி கைலாய சிவசூட்சம நூலை வச்சுட்டாங்க உள்ள. ஒன்றுமே இல்லாத இடத்துல தானே வைக்க முடியும். அங்கே ஒன்றாந்து அவன் சொன்னான் பாரு, யாரு கேட்டதோ இல்லை கடவுளுக்கு கேட்டது அப்படின்ன மாதிரி அங்கே கொண்டாந்து எங்கே வைக்கேன்னு கொண்டாந்து அங்கே வச்சுட்டாங்க. இங்கே இருந்து எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் உள்ளுக்குள்ளே அகத்தியர் வாராரு, சிவபெருமான் வாராரு, முருகப்பெருமான் வாராரு. யார் யாரை பார்க்க முடியாதுன்னு சொல்லுதமோ அவங்கெல்லாம் உள்ளே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஞானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுக்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை கொடுக்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள்கிட்டையும் இருக்குது, புதையல் இருக்குது, கொடுங்க. புன்னகை இருக்குது, அன்பு இருக்குது, கருணை இருக்குது, பரிவு இருக்குது, பாசம் இருக்குது, எல்லாத்தையும் உள்ளேயே வச்சுருக்காங்க. கொடுங்க, கொடுக்க கொடுக்க இறைத்த கிணறு தான் நீ அது என்னது நிறையும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுக்க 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 உங்கள்கிட்ட இருக்கிற வேற்று மாற்று ஆற்று நிலைகள் கூட அதோட போயிடும். அல்ல அல்ல புது தண்ணி உருவாகிக்கிட்டே இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு இறைக்கிற கிணறு தான் நல்லா இருக்கும். ஒரு பாலடைஞ்ச கிணறை போய் பாருங்கள், அது வந்து ஒன்றுமே நூலாமடை பிடிச்சி செஞ்சு உள்ளே எட்டி பார்க்கவே பயமாக இருக்கும். உள்ளே போனால் ஜீவராசிகள்லாம் மாற்று வேற்று நிலை கொண்ட ஜீவராசிகள்லாம் இருக்கும். உள்ளே ஏறிட்டு இறங்கி தண்ணி குடிச்சிட்டு வெளியே வர முடியாது, தண்ணி குடிக்கிற மாதிரியும் இருக்காது, அதுக்கும் அது பயன்படாது, அடுத்தவங்களுக்கும் பயன்படாது. இறைச்சி பாருங்கள். அதே மாதிரி சும்மா இப்படி நிலைகளை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு முன்னாக வச்சுக்கிட்டு, முன்னாடிலாம் அவங்கெல்லாம் தனித்தனியாக காட்டில் போய் சித்தர்கள் அவங்க சிவன் அடையிறதுக்கு தவம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சபை என்ன செய்யுதுன்னா எல்லாரையும் சிவமாக்கிறதுக்காண்டி தவம் இருந்துக்கிட்டு இருக்கு. வர்றவங்கெல்லாம் சிவம் ஆகிரணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சிவமாக்கும் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. எந்த வினை நிலைகள் வந்தாலும் சரி, என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அடுத்தவங்க வினைகள் வந்தாலும் அதை அகத்திய பெருமான் பார்த்துக்கிடுவார், சிவபெருமான் பார்த்துக்கிடும், பிரபஞ்சம் பார்த்துக்கிடும் அப்படின்னு சொல்லி அங்கிட்டு வலிச்சாலும் சரி, இங்கிட்டு வலிச்சாலும் சரி, அங்கிட்டு அந்த பிரச்சனைகள் வந்தாலும் இங்கிட்டு இந்த பிரச்சனைகளாலும் அது திருஷ்டி விழுந்துருச்சு, அது விழுந்துருச்சு, இது விழுந்துருச்சுன்னு எல்லாம் சொல்லத்தான் தெரியும், உணரத்தான் தெரியும். இருந்தாலும் ஏன் பணியாற்றுதுன்னா உங்களை உருவாக்கிடணும் அப்படிங்கிற முயற்சியில் சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் எங்களுக்குள்ளே இருந்து பணியாற்றாங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்து பணியாற்றுறாங்க. அது அகத்திய பெருமான் சரியான விளக்கம் கொடுத்தாரு. ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கு சபையில் எல்லாமே சுழல். இப்போ வந்து ஒருத்தர் தவம் இருக்கையில் ஒருத்தர் பாதுகாப்புக்கு இருப்பாங்க. அப்போ சித்தன் சபை இருக்கையில் சித்தன் தவம் இருக்கையில் சீடர்கள் அரணமைச்சு தவம் இருக்குது இயல்பில். பிறகு சீடர்களுக்கு உண்டான இடம் வந்து இங்கே சிவ வளாகத்தில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. முதல்லலாம் அங்கே எங்கே இருக்கும், கம்மாக்குள்ளே போய் தவம் இருப்போம். எல்லாம் எல்லை தெய்வங்கள்லாம் வந்து பயமுறுத்தும். அப்போ அந்த அம்மாள் தான் வந்து அம்பாள் தான் வந்து எங்களுக்கு துணையாக நின்றுக்கிட்டு இருக்கும். அது சூட்சமத்தில் எல்லோரும் இருப்பாங்க. அந்த எல்லை தெய்வங்கள் வராத டயத்துக்கெல்லாம் அப்போல்லாம் எங்களுக்கு தெரியாது. எல்லை தெய்வங்கள் அந்த அதை வரத நேரத்துக்கும் விடிய விடிய எங்கள் பூஜை நடக்கும். சாயந்தரத்துலேருந்து பொழுது புலரந்தண்டியும் பூஜை நடக்கும் இங்கே. அப்போ வந்து அந்த யாரும் எங்களுக்கு எதுவும் தெரியாது, ஜீவநாடி வழியாக பயணப்பட்ட காலங்கள். அப்போ வந்து நிர்கதியாக அந்த ஒரு நிராயுத பாணியாக அந்த கம்மாக்குள்ளே போய் தவம் இருப்போம். அங்கே சரி அன்னை பக்கத்தில் போனால் அவங்களோட அந்த அரவணைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி தவம் இருப்போம். ஏன்னா தவத்துலாம் சொல்ல மாட்டாங்க இப்போ எப்படி தவம் இருக்கணும்னு சித்தர்கள். இப்போ ஒரு 4 வரி 10 வரி அவ்வளோக்குள்ள தான் ஆசி வரும். அதை வச்சு சபை வழி நடத்தல நிராயுத பாணியாக இருந்தோம். இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை பேர் 10 அவதாரங்கள் சுற்றி நிற்க, அஷ்டத்துக்கு பாலகர்கள், கஜங்கள், நாகங்கள்லாம் இருக்குது. பிரபஞ்சமே வந்து தவம் இருக்கிற இடத்துல அவங்கள தவம் இருக்க சொல்ல விஷயங்கள் நீங்கள் பாதுகாப்புக்கு சூட்சமத்தில் அதுக்காண்டி அந்த அங்கே இருந்தாங்க, கூட இருந்தாங்க, இங்கே இருந்தாங்க அப்படிலாம் கிடையாது. சூட்சமத்தில் சீடர்கள் இருந்தாங்க, நீங்களும் இருந்திருக்கீங்க அந்த டயங்களில். இப்போ வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இங்கே கணங்கள் சிவபெருமான்லேருந்து எல்லாரும் வந்து உங்களுக்கு பாதுகாத்து கொடுத்து நிற்காங்க. நாங்கள்லாம் அங்கங்கே வானகம் அங்கே போகணும் இங்கே போகணும் அந்த ஊர் இந்த ஊருன்ட்டு ஜீவநாடியில் சொன்ன இடமெல்லாம் அலையணும், துணை கூட ஆள் இல்லாமல் போக வேண்டிய ஒரு நிலை வந்தது. அதெல்லாம் மாற்றி அமைச்சு ஒரு ஏகாதசியிலேருந்து இங்கேயே கொடுத்தாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே பாவநாசத்துக்கு போக சொன்ன தவம் வந்து அந்த கால சீதோஷண நிலை சரியில்லாத நேரத்தில் ஏதோ தடைப்பட்டு போனதுனால பரந்தாமன் முத முத இங்கே அறிவிச்சார், இங்கேயே எல்லா விஷயங்களும் உனக்கு கொடுத்தாச்சுன்னாரு. அதிலிருந்து எங்களுக்கு கொடுத்ததோட இப்போ உங்களுக்கு கொடுத்தாச்சு. நீங்களும் அங்கே இங்கே போய் அலைஞ்சி அதை செஞ்சு இதை செஞ்சு தவம் இருக்கணும்னு கிடையாது. இங்கே வந்து அழகாக நாங்கள்லாம் போனால் ஒவ்வொரு இடத்துலையும் போய் தவம் இருக்கணும். தவம் முடிஞ்ச பிறகு அன்னதானம் கொடுக்கணும். அங்கே வாங்கி அங்கே இருக்கக்கூடிய முடவர்களுக்கு, அவங்க சாப்பாடு இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து கொடுக்கணும். அப்படி விஷயங்கள் எங்களுக்கு. இப்போ நீங்கள் தானம் கொடுக்கணுன்னா இங்கே வந்து ஒரு இட்லியை வச்சா முடிஞ்சது. உங்கள் ஒரு இட்லி எடுத்து அடுத்த ஆளுக்கு வச்சா முடிஞ்சது. ஒரு சட்னி எடுத்து ஊற்றினா, ஒரு வடையை எடுத்து வச்சா உங்கள் வேலை முடிஞ்சது. அழகாக உட்காந்து தவம் இருக்கலாம். மதியம் சாப்பாடு பரிமாறையில் அது யார் தயார் பண்ணாலும் நீங்கள் உங்கள் கையில் இருந்து வரையில், நீங்கள் கூட சாப்பிடையில் எல்லாமே நீங்கள் புண்ணியம் பண்ணிடுது. இங்கே இந்த வளாகத்துக்குள்ளே வரையில் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம இப்போ உங்களை அதானே நோகாமல் நொங்கு இங்கே நொங்கு இங்கே வைக்கி இப்போ உங்களுக்கு வழியே கிடையாது. அது பூர்வ ஜென்மங்களில் நீங்கள் செஞ்ச விஷயங்கள்னு சொல்லதோட இந்த சபைக்கு வந்ததுனால புண்ணியம் அடைஞ்சிட்டீங்க. இந்த பணி ஆட்டுறதுனால உங்களுக்கு தளம் அமைச்சு கெடுத்துருக்கு. நாளைக்கு உங்களுக்கு உதவிக்கு ஆட்கள் இருப்பாங்க. புரியுதா? இன்னைக்கு எப்போ வந்து அது இது அது இதுன்னு சொல்லணுன்னே வேலை நடக்கும். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே இன்னும் அது ஆரம்பித்து ஓடையில் பாருங்கள், அடுத்த வருஷம் பாருங்கள், அதுக்கு அடுத்த வருஷம் பாருங்கள். 6 வருஷம் தான் சொல்லியிருக்காங்க காலக்கெடு. அதுலேயும் ஒரு வருஷம் போயிடுச்சா என்னன்னு தெரியல. இப்படி இந்த 6 வருஷத்துக்குள்ளே முருகப்பெருமான் சொல்லியிருக்கார்ல, நேற்று ஆசியம் வந்த நாத்தாசிலே சொல்லியிருக்கார்ல, முன்றைய நாள் ஆசிலேயும் உலகத்தில் ஒரு இடம் கூட இல்லாமல் பிரபஞ்ச சபையோட கிளைச்சபை இருக்கும். அது நீங்கள் எந்த நாடாக இருக்கட்டும், எந்த தேசமாக இருக்கட்டும், கப்பலில் கூட போய் சபை அமைப்பாங்களாம், என்ன விமானத்தில் போய் சபை அமைப்பாங்களாம். அப்படி நிலைகள்லாம் 6 வருஷத்துக்குள்ளே வரப்போகுது. இதுக்குள்ளே போய் கெட்டு போயிடக்கூடாது நீங்கள். அது ஒரு பக்கம் அது வளர்ந்துக்கிட்டு இருக்கும், நீங்கள் ஒரு பக்கம் வளர்ந்துக்கணும். ஏன்னா இங்கே வந்து தன்னை வெற்று நிலை கொண்டு வந்தால் தான் சபையில் இருக்க முடியும். வேற்று மாற்று நிலைகள் இருந்தால் சபையிலேருந்து டக்கு டக்கு டக்குன்னு கத்திரிப்பான் வச்சுருக்காங்க. இங்கே அடுத்த வருஷத்துலேருந்து கையில் எடுத்துருவாங்க. சேட்டை வேணால் டக்குன்னு ஒரு வெட்டு வெட்டிட்டீங்கன்னா நீங்கள் அங்கே தான் நிற்கணும், சபை இங்கே இருக்கும். அதனால் மாறி இருங்க, இல்லாட்டி மாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத சொல்லி சிவசபையோடு தொடர்ந்துருங்க, ஞானத்தோட பயணத்தைப்படுங்க. இதான் வந்த நிலைகள். நீங்கள் எல்லாரும் ஞானிகள் மகான்கள்னு வந்தவொடனே யாரும் ஆக முடியாது. அவங்கவுங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. இது என்ன பிரச்சனையெல்லாம் தீர்ந்தால் நான் இறைவனோட பயணப்படுவேன் அப்படின்னு இங்கே வந்து முன் வைக்காங்க. கால் வலிக்கு, கை வலிக்கு, காசு இல்லை, பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படிங்காங்க. எல்லாரையும் கொடுக்கும். ஆனால் நீ வந்து பிரபஞ்சத்துக்கு பணியாற்று. அதான் இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள். நீ அடுத்தவங்களுக்கு கொடு, கிளை சபையாம இல் சபையாம 4 பேர்கிட்ட சொல்லு. அதான் இங்கே வேறு ஒன்றும் கிடையாது. நீ கோடி கோடியாக அது கொடுக்குறது கூட என்ன எப்போ பார்த்தாலும் கொடுக்க சொல்லுதாங்க, ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்களோ அங்கே போனால் அப்படின்னு நினச்சிடாதாங்க யாரும். அஷ்டலட்சுமிகளும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கொடுக்கையில அங்கே கம்மி ஆகுதுன்னா தெரியும், இங்கேருந்து போட்டுருவாங்க. எங்கேருந்து ரூபா ஏறுன்னா தெரியாது. எல்லாம் சிவசபை சீடர்களுக்கெல்லாம் தெரியும். சித்த சபைக்குன்னு அவங்க அக்கௌண்ட்டில் இருந்து எடுத்துட்டான்னா அடுத்து உடனே வந்து விடும். அது நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே. அதை வச்சுக்கிட்டு இருந்தால் விழவே விழாது, அப்படியே தான் இருக்கும். அந்த எண்ணம் மாறவும் மாறாது, எண்ணமும் செய்யாது. அதை எடுத்த அடுத்த நிமிஷம் வந்து விழுந்ததை இங்கே உணர்ந்த சீடர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. நாங்கள் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குன்னு வச்சிருக்கவே மாட்டோம். ஆனால் பிள்ளை பாய்க்கிட்டே இருக்கும். எங்கிட்டு இருந்து வருது, எப்படி வருதுன்னு தெரியாது. பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இங்கே என்ன இருக்குது, என்ன விஷயம், கம்பெனி ஓடுதா, 4 கப்பல் ஓடுதா, ஒன்றும் ஓடலை. சபை ஓடிக்கிட்டே இருக்குது, 30 வருடங்களாக ஓடிக்கிட்டு இருக்குது. அது தான் பிரபஞ்சம் தான் இயக்கிட்டு இருக்குது. அது மாதிரி பிரபஞ்சத்துக்கு நம்ம வாழ நினைக்கல, பிரபஞ்சத்துக்கு நம்ம பணியாற்றலை, நம்ம குழந்தைகளை கூட பிரபஞ்சம் வளர்த்துரும். நல்லா பார்த்து பார்த்து வீட்டுக்குள்ளேயே பற்றி பொத்தி வளர்த்த பிள்ளைகளோட பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுறவங்க பிள்ளைகளை பாருங்கள், ஆரோக்கியமாக இருக்கும், அறிவோடு இருக்கும், ஞானத்தோடு இருக்கும், பக்குவத்தோடு இருக்கும், பண்போடு இருக்கும். மொத்தத்தில் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய அற்புதமான நிலையில் அந்த குழந்தை வளம் வரும். அப்போ அந்த குழந்தைக்கு பாக்கியங்கள் என்ன? நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல அவங்களுக்கு நல்ல குழந்தைகள், இதுதானே நமக்கு தேவை. அதை நோக்கி தான் சபை பயணப்படுது. வேண்டாங்கையில கொடுத்துருவாங்க, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற கொடுத்துருவாங்க. இது சாட்சி இருக்குது. இங்கே சபையில் உள்ளவங்க சாட்சி இருக்குது, சீடர்களுக்கு சாட்சி இருக்குது. எதையும் கண்டுக்கிடாதவனை பிரபஞ்சம் கண்டுக்கிடும். அது வந்து இப்போ என் நிலையை வச்சு நான் சொல்லக்கூடாது.
ஏன் நான் அது வந்து நல்லா இருக்காது. சீடர்களோட நிலையே அப்படி இருக்குது. அவங்க வந்து அதுக்காண்டி இல்லங்களை கவனிக்காதங்க, வேலைக்கு போகாதங்கன்னு சொல்லலை. பிரபஞ்சத்து பக்கத்தில் நீ பார்வை செலுத்தில பிரபஞ்சம் உன் குடும்பத்து மேலே பார்வையை செலுத்திடும். அங்கே வேற்று மாற்று நிலைகளெல்லாம் ஓடி போயிடும். அங்கே அது இருக்குது, வம்பு இருக்குது, வழக்கு இருக்குது, கேஸ் இருக்குது, இது இருக்குது, நஷ்டம் இருக்குது, உடம்பு சரியில்லை, எல்லா விஷயங்களையும் சீர்படுத்தக்கூடிய இடம்தான் சபை. சபையில் வந்து முதல்ல வந்து என்ன செய்யணும்னா, சபை என்ன எப்படி அமைஞ்சிருக்குன்னு முதல்ல தெரியணும். எதுக்குள்ளே சபை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஏன் இறை அவதாரம் எதுக்கு இங்கே நிகழ்ந்தது அப்படின்னு முதல்ல தெரியணும். சொல்லையில் கேட்க சூப்பராக இருக்குது அப்படின்னு போயிடக்கூடாது. அதுக்குள்ளே வந்துக்கிட்டு அப்போ இங்கே இப்படி விஷயங்கள்லாம் பண்ணுதாங்க, எதுக்கு இவங்க பண்ணுதாங்க, ஏன் இங்கே சித்தர்கள் தேவர்களுக்கு வேறு வேலை இல்லையா? வண்டானத்தில் வந்து ஒரு சின்ன இதை குடியில் அமைச்சுக்கிட்டு அதுக்குள்ளே இருந்துட்டு கலியுகத்தை மாற்றியே தீருவாங்க, லூசு பசங்கன்ட்டு போகக்கூடாது. நாங்கள் லூசு பசங்களையெல்லாம் தெளிய வைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன நாங்கள் லூசு கிடையாது. என்ன லூசு பசங்களை அலையிறவங்கெல்லாம் பார்த்து பார்த்து தெளிய வைக்க, பிரபஞ்சம் இப்படி இருக்குடா, கலியுகம் இப்படி இருக்குது, இந்த வேற்று மாற்று நோயெல்லாம் வரப்போகுது, நொடியெல்லாம் வரப்போகுது, அங்கே மழை வரப்போகுது, பூகம்பம் வரப்போகுது, அங்கங்கே எரிமலை வாயை பொளந்து கக்க போகுது, தப்பிச்சுக்கோங்க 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 தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த அடிப்பாங்களா, தண்டரை அடிப்பாங்களா, ஏய் வருது வருது வருது, உஷாரையா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு அப்படிங்கிற மாதிரி, ஏய் மாறப்போகுது மாறப்போகுது, மாறிடுங்க, இல்லாட்டி மாற்றிடுவாங்க மாற்றிடுவாங்க அப்படிங்கிறத தான் சொல்லிக்கிட்டு இருக்குமே தவிர நாங்கள் லூசு இல்லை, நீங்கள் தான் லூசு, எங்களை லூசுன்னு சொல்கிறவங்க நீங்கள் லூசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஏன்னா சிவபெருமானையும் அகத்திய பெருமானையும் முருகப்பெருமானையும் யாராச்சும் லூசுன்னு சொன்னால் அவங்க என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியும், கையில் குத்தத்தான் செய்வாங்க, தெரியாமல் குத்திடுவாங்க. இவங்க சும்மா இருந்தால் கணங்கள் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு டிரான்ஸ்ஃபர் தான், டக்கால்னு ஒரு டிரான்ஸ்ஃபர், தண்ணிலா காட்டுக்கு மாற்றவும்னு சொல்லுதாங்கல்ல, யுகம் விட்டு யுகம் மாற்றி போடுவாங்க, பிறவி விட்டு பிறவி மாற்றி போடுவாங்க, கண்டம் விட்டு கண்டம் மாற்றி போடுவாங்க, கடல் கடியில் போய் பறக்க வச்சுருவாங்க. பார்க்கையெல்லாம் நேஷ்னல் ஜியாகிரபிக்னு ஒரு சேனல் பார்க்கதையெல்லாம் எத்தனை உயிரினங்கள் என்ன என்ன நடக்குது, எப்படியெல்லாம் ஏமாற்றி இறைய பிடிச்சி திங்க வேண்டியது இருக்குது, எப்படியெல்லாம் வேஷம் போட வேண்டியது இருக்குது. நீ இங்கே வேஷம் போட்டது கடல் கடியில் போய் வேஷம் போடணும், கடலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. புரியுது இல்லை? அந்த விஷயங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொன்னால் தான் தெரியும். ரொம்ப சேட்டை பண்ணால் 4-5 பீஸாக பட்டுவாங்க அதை. சரி இவன் ரொம்ப சேட்டை பண்ணிட்டான்டா, கட் பண்ணு, எத்தனை பீஸு அப்படின்னு கேட்பா பிரம்மாட்ட கேட்பாங்க. இவன் ஒரு 5 பீஸாக போடு அப்படின்னோடனே, சரி ஒன்று என்ன போடு, இது சொல்லக்கூடாது, ஒன்று இதாக போடு, ஒன்று இந்த இங்கே போடு, ஒன்று பாலைவனத்தில் கொண்டு பிறக்க போடு, ஒன்று அங்கே பிறக்க போடுன்னு அங்கே போட்டு வச்சு செய்வாங்க. அதுக்கு பிறகு ஒன்று சேர்ப்பாங்க. ஒன்று சேர்த்து திருந்திட்டானா, இப்போ பெர்சன்டேஜ் பாரு, எவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கான்னு பாரு, ஆஹா திருந்தலை, இன்னும் கலர் மாறலை அப்படின்னு இன்னும் வெட்டிடு அப்படின்ட்டுருவாங்க. அந்த விஷயந்தான் பூலோகத்தில் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, சூட்சமத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து தெரிஞ்சவங்க தெரிஞ்சிருப்பிய, தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இடம்தான் இது அப்படின்னு சொல்லி.
அதில் ஒரு பீஸ் எங்கே கிடக்கு?
வண்டானத்தில் ஒரு பீஸு கிடக்கு, அந்த பீஸ் மேன்மை அடைஞ்சால் எல்லாம் ஒன்றாகிடும்.
ஓம் அகத்தீசாய நமக அப்படின்னு சொல்லி புரியுதா? புரியுதா பேசுறது? உங்களுக்கு புரியும் தண்டியும் காமெடியாகவும் பேச வேண்டியிருக்கு, ஏமாத்தியும் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரே எப்படியா பிடிச்சான்னா என்ன கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுதாங்க. சரி அடுத்த வட்டம் வரவே கூடாது, போயிடவே கூடாது.
சாப்பிட்றதுக்கு பயங்காட்டுற மாதிரி, சித்தன் சொன்ன மாதிரி சாப்பிட்றதுக்கு பயங்காட்டுற மாதிரி, பயங்காட்டாதான் சாப்பிடும்.
ஏ எங்கே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஏமாற்றி நிலாவை பாருன்னு சோறு விட்டது என்ன, அந்த அவன் பிடிங்கிடுவான் இவன் பிடிக்கிருக்கான் அப்படின்னு சொல்லி சோறு விட்டது மாதிரி உங்களுக்கு நாங்கள் சோறு ஊட்டுதோம். எல்லாம் சோறு கொடுக்கல எல்லாம் சரியாக போயிடும், குழந்தை ஆரோக்கியமாக வளரும். ஏன்னா நெய்ச்சோறு கொடுக்குற இடம் இது. எல்லா காய்கறி எல்லாம் இப்போ சொல்லுதாங்களா, நல்லா அவிய வச்சு மிக்சியில் மசிய வச்சு குழந்தைகள் கூட்டுங்காங்களா, அது மாதிரி இங்கே சூட்சமத்தில் உங்களுக்கு வைட்டமின், மினரல்ஸ், கார்போஹைட்ரேட்டு எல்லாம் கலந்து கொடுக்கு உணவில். திடமான குழந்தைகளாக, ஆரோக்கியமான குழந்தைகளாக, அற்புதமான குழந்தைகளாக, இறைத்தன்மை உள்ள குழந்தைகளாக உங்களுக்கு மனுஷனுக்கு என்னென்ன இருக்கணுமோ அத்தனை விஷயங்கள் கரெக்டாக இருக்கும். அன்பு இருக்கும், பண்பு இருக்கும், பாசம் இருக்கும், நேசம் இருக்கும். எதிர்நிலைக்குள்ளே போக மாட்டேய, மாற்றான மாட்டான மாதிரி நினைக்க மாட்டேய. அந்த விஷயங்கள்லாம் இந்த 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 ஊட்டக்கூடிய சாப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதை கண்டும் பயப்பட மாட்டேய. பூகம்பமாக ரைட்டு வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு தைரியமாக இருப்பிய. வரட்டா புயல் வரட்டா பார்ப்போம், புயல் காற்று தானே வருது பார்ப்போம், நோய் வருதா, கொரோனா வருதா, இந்த கிருமி பரவிக்கிட்டு இருக்காங்க, சரி சரி வரட்டும்னா அது வரவே வராது. அந்த வீட்டு பக்கமே வராது. ரவுண்ட் அடித்து ஓடியே ஒரு வீட்டு, ஏய் அங்கே போனால் தொலைஞ்சோம் நம்மளை வந்து மாட்டிடுவாங்க அப்படின்ட்டு அதுவானி சந்து பந்தெல்லாம் மாறி வேறு இடத்துக்கு ஓடி போயிடும். என்னைய சுற்றி சுற்றி வந்தது உன் வீட்டுக்கு வரல, என் வீட்டுக்கு வரல, என்ன செஞ்ச, ஊசி போட்டையா, போடவே இல்லையா, என்ன தான் செஞ்ச, கையை கழுவுனியா, கழுவு கூட இல்லையா அப்படிம்பா. ஆனால் இவனுக்கு வராது.
எங்கள் வீட்டில் அகத்தியம் குடியிருக்கின்றான் என்று பதில் உரைப்பார்.
ஓ மகதி சாய நமக, ஓ மகதி சாய நமக சொல்லுவாங்க. அங்கே எங்கே விஷவாயு கசியில் வந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டை மட்டும் ஒன்றும் செய்யலாம். ஏன்னா அங்கே வந்து அந்த இந்த இது போட்டு ஹோமம் வளர்த்துருக்காங்க. அந்த வீட்டில் யாரையும் என்னையுமே பாதிக்கவே இல்லையா. அப்போ அது சயின்ஸை வந்து அது வந்து பொய்யாக்கி இருக்குல்ல. அது மாதிரி சிவகூரையும் ஒன்றும் செய்யாது, சிவகூரையில் வந்து உட்கார்ந்தவங்களையும் ஒன்றும் செய்யாது. சிவசபை தொண்டர்களையும் சீடர்களையும் சிவசபை அபிமானிகளும் சிவசபையை புரிஞ்சு வச்சிருக்கிறவங்க, சிவசபை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வர்றவங்க கூட ஒன்றும் பக்கத்தில் போகாது. இது நடந்துக்கிட்டு இருக்காங்க ஐயா, உன்னதமான பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நமக்கு போக முடியல எப்படின்னு போயிடணும். இவங்க வாழ்க வாழ்க பல்லாண்டுன்னு அங்கேருந்து வாழ்த்திக்கிட்டு இருப்பாங்கல்ல, எதையும் எதிர்பார்க்காம தான் கூட முன்னேற வேண்டாம், கலியுகம் மாறட்டும் அப்படின்னு எங்கேயோ ஒருத்தன் நினச்சா அவன் முன்னேறிடுவான், அவனை இங்கே கொண்டாந்து விட்டுருவாங்க.
அந்த வேலையை தான் சிவகணங்கள் சித்தகணங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. கண்ணில் வந்து எண்ணெயை ஊற்றின்னு சொல்லுவாங்களா, கண்ணை வந்து உறங்காமல் கண்ணை கழுவி பார்த்துக்கிட்டு இருக்கு. இங்கே வர்றவங்களை எப்படி மேன்மைப்படுத்தலாம், உயர்வுபடுத்தலாம், இவங்க கஷ்டங்களை எப்படி போக்கலாம் அப்படின்னு கணங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் இங்கே உயர் சரணாகதியோடு வாங்க, உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் இருக்கவே இருக்காது. பிரச்சனைனா என்னது, பிரச்சனை அது எப்படி இருக்கும் அப்படிங்க. இப்போ ஜாதகம் யாருக்கும் இங்கே கிடையாது. சித்தசபையில் உள்ளவங்களுக்கு ஜாதகம் வந்து யாருக்கும் கிடையாது, இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியாது, எப்படி இருக்குன்னு தெரியாது, என்ன ராசி என்ன கிரக நிலைகள்னு தெரியாது. ஏன்னா இங்கே வந்துட்டால் கிரகங்கள் வந்து தள்ளி நின்றுக்கிடும். அது நிதர்சனமாக இங்கே நிரூபிக்க விட்டுருக்கு. எல்லாருமே அதை உணர்ந்துட்டாங்க. யாரும் ஜாதகத்தை புரட்டி பார்க்க மாட்டாங்க. அது இப்போ வந்து இங்கே சித்த சபையில் வந்து அந்த நேரம் இந்த நேரம் ராகு காலம் யமகண்டம் அது கூட இப்போ இல்லாமல் போயிடுச்சு. முதல்ல எல்லாம் பார்த்துக்கக்கூடிய இடம்தான் சிவசபை ஆற்றல் வளர வளர. ஏன்னா அவங்கெல்லாம் இங்கே தானே இருக்காங்க, இங்கே தானே இருக்காங்க, என்ன பண்ண மாட்டாங்க. யமதான் ஒரு வட்டம் வந்து ஆசி எடுக்கிறதுக்கு அங்கே சொல்லிக்கிட்டே வரோம் பேசிக்கிட்டு, ஏ யமகண்டம் வந்துருச்சு அப்படின்னா வந்து உட்காரக்கூட இல்லை, அவர் வந்துட்டார். நான் என்னப்பா பண்ண போகிறேன், உங்களை நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் எதுக்கு என்னை கண்டு பயப்படுதியா, உங்களை நான் வந்தால் நல்லது என்ன செய்ய போகிறேன்ட்டு வந்துட்டார் அவர். அவர் வந்து ஆசி சொல்லிவிட்டு அங்கே உட்காந்துட்டார். நற்கொடி மரத்தில், இந்த இயல்பு கொடி மரத்தில் உட்காந்துட்டார். அதே மாதிரி நவகிரகங்கள் முருகப்பெருமானை கண்டா பயப்படுது, அது கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே சிவசபைக்கு வந்துட்டாங்க, புண்ணியம் செய்ய போகிறவங்கள போய் நம்ம தொடக்கூடாது, அது பயங்காட்டுன்னு சொல்லுதாரு. புண்ணியம் செஞ்சவங்கள போய் எப்படி கிரகங்கள் கையை வைக்கும்? சித்தர்களுக்கு கிரகங்கள் வேலை பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சித்த சபைக்கு வந்தால் எல்லாருமே சித்தர் தான். சித்த நிலையில் இருக்கிற நவகிரகங்கள் வந்து என்ன செய்யும்? அதுக்கான நான் சித்தர் ஆனாதான் நவகிரகங்கள் தள்ளி நிற்கான்னு கிடையாது. சிவசபைக்கு தொண்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாலே, சிவசபை பயணத்தில் போக ஆரம்பிச்சிட்டாலே இவன் சித்தன் ஆக போகிறான்னு கிரகங்கள் ஒன்றும் செய்யாது. அப்படி நிலை தான் இங்கே நிலவிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வாங்க, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு நாங்கள் பெற்றதை நீங்களும் வாங்கிக்கோங்க. எல்லார்ட்டையும் சொல்லுங்க, இப்படி சபை இருக்குன்னு சொல்லுங்க, இங்கே இன்ன விஷயங்கள் தேவர்கள் சித்தர்கள்லாம் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லுங்க. 4 பேர் வரையில் 40 பேர் வாங்க, 40 பேர் 400 பேர், 400 1000, 1000 லட்சம் லட்சம் கோடி கோடி பல கோடி பல்கி பெருகி யுகமாறும் அப்படின்னு சொல்லி சிவசபையும் விரிவடையும்னு சொல்லி உலகம் பூரா கிளை சபை அமைக்கும்னு சொல்லி அதான் முருகப்பெருமான் சொன்னது. இப்போ சொன்ன 6 ஆண்டு காலத்துக்குள்ளே எல்லா இடங்களையும் சித்த சபை பரவி நிற்கும். ஒரு ஆள் சுற்றுனா எல்லா சபைக்கும் போய்கிட்டு இங்கே வந்து சேரதுக்கே வருடக்கணக்காயிரும் அப்படிங்கிறதையும் சொல்லி அதையும் சொல்லிட்டாங்க சூட்சமத்தில்னு சொல்லி. அது எதுக்குன்னா சபை கலியுகத்தை எப்படி மாற்றிடுவியே அப்படின்னு கேட்காதவங்களுக்கு அந்த பதில் என்ன. இப்போ வந்து இந்த ஊரில் இப்போ 10 20 ஒரு இந்த ஊரில் ஒரு 10 30 இல் சபைகள் இருந்தால் எல்லாத்தையும் ஊரை மாற்றிட மாட்டாங்களா? இந்த ஊரில் செய்ய முடியாதா? அதை கோயில்பட்டியில் போய் ஒரு 100 இல் சபைகள் இருந்தால் 100 கொஞ்சம் வருடங்களில் காலப்போக்கில் தான், ஒன்று உடனே கிடையாது, மாற்ற மாட்டாங்களா? 100 1000 ஆகாதா? 1000 லட்சம் ஆயிராதா? அதே மாதிரி திருச்சி, திருவண்ணாமலை எல்லா ஊர்லேயும் வந்து அப்படி கூடையில், சென்னையில் எல்லா இடங்களையும் பெரிய பெரிய நகரங்கள்லாம் அப்படி கூடையில் அப்புறம் என்ன செய்யும்? 10 அங்கே ஒரு நகரம் இங்கே ஒரு நகரத்திலே சபை கூடிட்டாலும் அது போடுற இறைச்சல்ல எல்லா அது போடுற சத்தத்தில் எல்லாமே சித்து சபையான் சித்து சபையான், அகத்தியர் இருக்காரான், சிவபெருமான் பேசுகிறாராம், முருகப்பெருமான் பேசுகிறான், தெய்வங்கள்லாம் வந்து பேசுகிறான்னு ஒரு கூச்சல் கிளம்பும். கிளம்ப போகுது, கிளம்பிரும். இப்போ வந்து என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் அவங்க இருக்காங்க, சிவபெருமான் எந்த காலம் வந்து பேசினார், என்னத்தையாச்சும் அடிச்சு விட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது உறக்க சத்தம் கேட்டுரும். அப்போ வந்து தான் ஆகணும். கிளைச்சபை அமைச்சு தான் இல் சபை ஆகணும், கிளைச்சபை அமைத்தான் போகணும். அது வந்து பிரபஞ்சம் ஃபுல்லாக அவங்க பணியை கட்டாயம் செஞ்சிருவாங்க. அந்த பணியை திறம்பட சித்தர்கள் இங்கேருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இப்போ அகத்திய பெருமான்கிட்ட ஞான சம்பந்தமான நீங்கள் தவத்தில் பார்த்த காட்சிகள் போனோட்டம் எத்தனையோ பேர் பார்க்காம இப்படி சொல்ல கேட்கறதுக்கு அந்த இது கேட்கறதுக்கு சரியாக அந்த தன்மையெல்லாம் போயிட்டிய. இந்த வட்டம் கேட்டுக்கோங்க, யாருனாலும் கேட்டுக்கோங்க. போன வட்டம் கனவுல கண்ட காட்சிகள், இறை காட்சிகள், இறை தரிசனங்கள் கேட்டுக்கோங்க. நீ கேட்க போறியா? கேளு கேளு.